நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம் இந்த வீடியோ பார்க்கறதுக்கு முன்னாடி ஒரு லைக் பண்ணிக்கோங்க இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க வாங்க வீடியோக்குள்ளே போகலாம் என் பெயர் மாலினி நான் கல்லூரியில் முதலாம் ஆண்டு படித்து வருகிறேன் எனக்கு ஒரு அக்காவும் உள்ளார் அக்காவின் திருமணத்திற்கு மாப்பிளை கொண்டிருக்கின்றனர் எனது அப்பா அரசாங்க உத்தியோகத்தில் பெரிய பொறுப்பில் உள்ளார் அதனால் பணத்திற்கு எந்த குறைவும் இல்லை அம்மாவும் அப்பாவும் என் மேல் பாசமாக இருந்தனர் நான் பார்ப்பதற்கு மிகவும் அழகாக இருப்பேன் அதை நினைத்து நானே பலமுறை பெருமைப்பட்டதுண்டு அதனால் ஒரு சிறிய கர்வமும் இருந்தது பள்ளியில் படிக்கும் காலங்களில் எப்பொழுதும் நான் தான் முதலிடத்தில் இருப்பேன் என்னை சுற்றி நிறைய தோழிகளின் கூட்டம் எப்பொழுதும் இருக்கும் கல்லூரியில் சேர்ந்த பிறகு அனைத்தும் மாறத் தொடங்கியது கல்லூரி பள்ளியில் இருந்ததைப் போல அவ்வளவு கண்டிப்பானதாக இல்லை படிப்பதற்கும் சரி பழகுவதற்கும் சரி நிறைய சுதந்திரம் இருந்தது என் வாழ்க்கையும் இங்கிருந்துதான் மாறத் தொடங்கியது எனக்கும் மற்ற பெண்களைப் போல அனைவரும் நம்மை கவனிக்க வேண்டும் என்ற ஆசை உண்டானது அதனால் என் அழகை நானே மேம்படுத்தி கொண்டேன் நேர்த்தியான உடைகளை தேர்ந்தெடுத்து அணிந்து கொண்டேன் எப்பொழுதும் என்னை அலங்கரித்துக் கொண்டேன் ஆனால் அப்போது எனக்கு தெரியவில்லை இந்த ஒரு செயல்தான் என்னை எப்படி மாற்றப்போகிறது என்பதை என் தோழிகள் நிறைய பேருக்கு காதலர்கள் இருந்தார்கள் அவர்கள் காதலனிடம் வணிகணக்கில் பேசி கொண்டிருப்பார்கள் அவர்கள் காதலனுடன் நடைபெற்ற சில சம்பவங்களையும் கூறிக்கொண்டிருப்பார்கள் அதில் சில சம்பவங்கள் என் இளமையை தூண்டிவிட்டது நான் இதுவரை யாரையும் காதலித்தது இல்லை அதுவரை எனக்கு அதை பற்றி எந்த வருத்தமும் இல்லை ஆனால் சுற்றியிருந்த தோழிகளைப் பார்த்து எனக்கும் காதலிக்க வேண்டும் என்ற எண்ணம் தோன்றியது காதலிக்க வேண்டும் என்று நினைத்தது தவறில்லை ஆனால் அதற்காக நான் செய்த காரியம்தான் என் வாழ்க்கையை புரட்டி போட்டது நான் வீட்டிலிருந்து கல்லூரிக்கு செல்வதற்காக பேருந்து நிலையத்தில் கல்லூரி பேருந்திற்காக காத்திருப்பேன் என்னைப் போல நிறைய மாணவ மாணவிகளும் மற்ற பயணிகளும் காத்திருப்பது வழக்கம் அப்படிதான் அந்த இளைஞனும் காத்திருப்பான் அவனும் என்னை பலமுறை பார்த்து கொண்டே இருப்பான் எனக்கு அப்பொழுதெல்லாம் அவனை திரும்பி பார்க்க வேண்டும் என்ற எண்ணம் சிறிதும் வந்ததில்லை ஆனால் எப்பொழுது காதலிக்க வேண்டும் என்ற ஆசை வந்ததோ அப்போதிலிருந்து நானும் அவனை பார்க்க தொடங்கியேன் அவன் பார்ப்பதற்கு சுமாராகத்தான் இருப்பான் ஆனால் சற்று கலையாக இருப்பான் என் அழகையும் அவனையும் ஒப்பிடும் பொழுது நிறைய வித்தியாசம் தெரியும் ஆனாலும் அவன் மேல் எனக்கு சிறிதாக ஈர்ப்பு உண்டானது ஆரம்பத்தில் நான் அதை வெளிக்காட்டி கொள்ளவில்லை ஆனாலும் போக போக அந்த ஈர்ப்பே என்னை அவனிடம் அழைத்துச் சென்றது நானும் அவனை பார்க்க தொடங்கினேன் அவனை பார்த்து புன்னகைக்கவும் ஆரம்பித்தேன் நான் பார்த்தாலே அவனின் முகத்தில் அவ்வளவு சந்தோஷம் ஏற்படுவதை நானும் புரிந்து கொண்டேன் இப்படியே சில நாட்கள் வரை சென்றது அவனும் சில முறை என்னிடம் பேசுவதற்கு முயற்சி செய்தான் அதை பார்த்து நான் ரசித்து கொண்டிருப்பேன் ஆனால் போக போக அவனை நினைவுகள் அதிகமாக தொடங்கின ஒரு நாள் நானாக தைரியத்தை வளர்த்து கொண்டு அவனிடம் பேச ஆரம்பித்தேன் அவனை பற்றி அனைத்தையும் தெரிந்து கொள்ள ஆசைப்பட்டேன் நான் அவனிடம் பேச ஆரம்பித்ததும் அவனும் மிகவும் சந்தோஷம் அடைந்தான் பிறகு தன்னை பற்றி ஒவ்வொன்றாக கூற ஆரம்பித்தான் தன்னுடைய பெயர் ரஞ்சித் என்றும் தான் அந்த நகரத்தில் வெகு தூரத்தில் உள்ள கிராமத்தைச் சேர்ந்தவன் என்றும் அதிகமாக எதுவும் படிக்காததால் இங்கு உள்ள ஒரு பெட்ரோல் பம்பில் வேலை பார்ப்பதாகவும் கூறினான் அது மட்டுமல்லாது தங்களது வீட்டில் எத்தனை பேர் உள்ளனர் என்ற விவரங்கள் அனைத்தையும் கூறினான் எனக்கும் அவன் கூறி அனைத்தையும் கேட்டு அவன் மேல் சற்று மரியாதை உண்டானது குடும்பத்திற்காக இந்த இளம் வயதிலேயே இவ்வளவு கஷ்டப்படுகிறானே என்று எனக்கும் அதுவரை கஷ்டம் என்றால் என்னவென்று தெரியாது எனது அப்பா அம்மா அந்த நிலைக்கு விடவில்லை அதன் பிறகு நட்பு ரீதியாக இருவரும் பேச ஆரம்பித்தோம் அவனது கேலியான பேச்சும் அவன் எனக்கு கொடுத்த மரியாதையும் என் மனதிற்கு ஏதேதோ செய்ய ஆரம்பித்தது சில நாட்களிலேயே அவனை மிகவும் பிடித்து போனது என் மனதிற்கு பிடித்ததால் அவனிடம் இருந்த அனைத்து குறைகளும் இல்லாமல் போயின அவனை நான் காதலிக்க தொடங்கினேன் ஒருநாள் நானும் அதை அவனிடம் தெரிவிக்க அவன் மிகவும் சந்தோஷமடைந்தான் அதன் பிறகு இருவரும் பல இடங்களுக்கு சுற்றித் திரிந்தோம் அந்த காதல் அனுபவம் எனக்கு புதுவிதமான சந்தோஷத்தை கொடுத்தது எப்பொழுதும் அவனுடன் இருக்க வேண்டும் என்ற ஆசை உண்டானது எனக்கு வேறு எதை பற்றியும் சிந்தனைக்கு வரவில்லை எப்பொழுதும் அவனையே நினைத்து கொண்டிருந்தேன் அவனுக்கும் அப்படிதான் இருந்தது என்னை பார்ப்பதற்காக எனக்கு முன்பாகவே வெகு நேரமாக காத்திருப்பான் அவன் காத்திருப்பது வருத்தமாக இருந்தாலும் எனக்காக ஒருவன் காத்திருக்கின்றானே என்று நினைக்கும் பொழுது சந்தோஷமாகவும் இருக்கும் எங்கள் வீட்டில் பணத்திற்கு எந்த குறையும் இல்லாததால் எனக்கு கிடைக்கும் பணத்தில் அவனுக்கு தேவையான அனைத்து பொருட்களையும் நானே வாங்கி கொடுத்தேன் ஆரம்பத்தில் அவன் மறுத்தாலும் போக போக அனைத்தையும் வாங்கி கொள்வான் எனது வாழ்க்கையும் எந்த பிரச்சனையும் இல்லாமல் இரண்டு வருடங்கள் கடந்துவிட்டது எனக்கு கல்லூரி படிக்கும் முடியும் தருவாயி வந்துவிட்டது இதற்கிடையில் எனது அக்காவிற்கு பெரிய பணக்காரர் வீட்டில் சம்பந்தமும் கிடைத்தது அக்காவை நினைத்து நானும் சந்தோஷமடைந்தேன் ஏனெனில் அக்கா என் மேல் அவ்வளவு பாசமாக இருப்பார் எனக்கு இரண்டாவது அம்மாவாக இருந்து அனைத்தையும் கவனித்துக் கொள்வாள் என்னிடமும் பலமுறை புத்திமதி கூறுவாள் அப்பொழுதும் கூட என்னிடம் நிறைய தடவை கேட்டதுண்டு நீ யாரையும் காதலிக்கிறாயா என்று நானும் அப்பொழுதெல்லாம் அவளிடம் இருந்து மறைத்து வந்தேன் ஏனெனில் எனது அக்காவை தான் அப்பாவிற்கு மிகவும் பிடிக்கும் அவளுக்கும் அப்படிதான் எங்கே நான் காதலிக்கும் விஷயத்தை கூறினால் அப்பாவிடம் சொல்லிவிடுவாளோ என்று பயந்தேன் அதனால் எனது காதலன் ரஞ்சித்தை பற்றி யாரிடமும் எதுவும் கூறவில்லை அக்காவிற்கு திருமணம் உறுதி செய்யப்பட்டதால் அதன் பிறகு எனது திருமணத்தை பற்றியும் அப்பாவும் அம்மாவும் பேசிக்கொள்ள ஆரம்பித்தனர் எனது அப்பாவிற்கும் அம்மாவிற்கும் எனது அம்மாவின் வழி சொந்தத்தில் உள்ள உறவினரின் பையனை திருமணம் செய்து வைக்க வேண்டும் என்ற விருப்பம் இருந்தது அதுவும் எனது அக்கா திருமணம் முடிந்த அடுத்த சில மாதங்களில் செய்து வைத்துவிட வேண்டும் என்ற எண்ணமும் இருந்தது எனக்கும் இது முன்பே தெரியும் எனது படிப்பு முடியும் கட்டத்தில் இருப்பதால் எனது திருமணத்திற்காக ஏற்பாட்டையும் தீவிரமாகவே பேசத் தொடங்கினர் அவர்கள் பேசிக்கொள்வதை பார்த்து எனக்கு கவலையாகத்தான் இருக்கும் சில சமயம் நான் காதலிக்கும் விஷயத்தை அம்மாவிடம் சொல்லிவிடலாமா என்று கூட தோன்றும் ஆனால் எனக்கு தெரியும் இந்த திருமணத்திற்கு அப்பாவும் அம்மாவும் என்றுமே சம்மதிக்க மாட்டார்கள் என்று காரணம் எங்கள் குடும்பத்தோடு ரஞ்சித்தின் குடும்பத்தை பார்க்கும் பொழுது ஏணி வைத்தால் கூட எட்டாது அவ்வளவு பெரிய வித்தியாசம் ஜாதி அந்தஸ்து படிப்பு என அனைத்து வகையிலும் நாங்கள் அவர்கள் குடும்பத்தில் இருந்து வெகு தூரத்தில் இருந்தோம் பொதுவாக நகரத்தில் உள்ளவர்கள் ஏற்றத்தாழ்வுகளை பார்க்க மாட்டார்கள் என்று கேள்விப்பட்டதுண்டு ஆனால் எனது குடும்பத்தில் அப்படி அல்ல எங்கள் குடும்பத்திற்கு ஏற்றவர்களோடு மட்டுமே பழக்க வழக்கங்களை வைத்துக் கொள்வோம் அப்படி இருக்கையில் என் காதலை ஏற்றுக்கொள்வார்கள் என்று நான் கனவிலும் நினைக்கவில்லை நானும் எனது நிலைமையை பற்றியும் மிக சீக்கிரத்தில் திருமணம் ஆகிவிடும் என்றும் காதலன் ரஞ்சித்திடம் தெரிவிக்க அவனும் பதிரிப்பை அழ ஆரம்பித்தான் என்னை விட்டு அவனால் இருக்க முடியாது என்றும் நான் பிரிந்தால் தற்கொலை செய்து கொள்வேன் என்றும் அழுது கொண்டிருந்தான் எனக்கும் அப்படித்தான் இருந்தது அவனை நான் எந்த காரணத்திற்காகவும் விட்டுக்கொடுக்க கொடுக்க விரும்பவில்லை அதேவேளை எனக்கு என் குடும்பத்தை விட்டு பிரியவும் மனம் இல்லை என்ன செய்வது என்று புரியாமல் குழம்பை தவித்துக் கொண்டிருந்தேன் பல நாட்கள் என்ன செய்வது என்று புரியாமல் ஒரு பைத்தியத்தை போல அலைந்து கொண்டிருந்தேன் அந்த நாட்களில் காதலன் ரஞ்சித்தை விட்டு பிரியவே முடியாது என்று புரிந்து கொண்டேன் ஆரம்பத்தில் நானும் காதலிக்க வேண்டும் என்ற ஆசைகள் தான் அப்படி செய்தேன் ஆனால் போக போக அவன் என்னை முழுதாக மாற்றிவிட்டான் அவனின் கனிவான பேச்சும் அவனின் இடம் பழகும் இடமும் அவன் இல்லாமல் நான் இல்லை என்ற நிலைக்கு வந்து விட்டேன் அக்காவின் திருமணத்திற்கான நாளும் நெருங்கி கொண்டிருந்தது அது முடிந்தவுடன் எனக்கு திருமண ஏற்பாடுகளை செய்துவிட வேண்டும் என்று அப்பாவும் அம்மாவும் உறுதியாக நின்றார்கள் இதுவும் எனக்கு பயத்தை வரவழைத்தது என்ன செய்வதென்று புரியாமல் ஒரு நாள் அக்காவின் மேல் நம்பிக்கை கொண்டு அவளிடம் எனது காதலன் ரஞ்சித்தை பற்றியும் எங்களின் காதலை பற்றியும் கூறினேன் இதை கேட்டு அவளும் பதறிப்போனாள் இது நமது குடும்பத்திற்கு கண்டிப்பாக ஒத்துவராது என திட்டவட்டமாக தெரிவித்து விட்டாள் எனக்கும் இது முன்பே தெரியும் இருந்தாலும் அக்காவிடம் நீதான் அப்பாவிடம் பேசி எனது காதலை ஏற்றுக்கொள்ள வைக்க வேண்டும் என்று அவளிடம் வலியுறுத்தினேன் அவளும் என்னால் முடியாது என மறுத்துவிட்டாள் பிறகு நான் எனது காதலில் உறுதியாக நிற்பதை பார்த்து அவளோ மனமிருங்கி முதலில் எனது திருமணத்தை நடந்து முடியட்டும் அதன் பிறகு நான் அப்பாவிடம் பேசி பார்க்கிறேன் அதற்கு முன்னால் நீ ஏதேனும் விபரீத காரியங்களை செய்து என அறிவுரை கூறினாள் நானும் அதற்கு சரி என சம்மதித்தேன் அக்காவின் திருமண நாளும் வந்தது திருமணமும் மிக பிரம்மாண்டமாக நடைபெற்றது திருமணத்திற்காக எங்கள் சொந்தத்தில் உள்ள அனைத்து உறவினர்களும் வந்திருந்தனர் அந்த திருமணத்திலேயே இவனை தான் திருமணம் செய்து கொள்ள வேண்டும் என்று ஒரு நபரையும் அறிமுகம் செய்து வைத்தனர் அவன் பார்ப்பதற்கு மிகவும் அழகாக இருந்தான் நன்கு படித்தும் இருந்தான் ஆனால் எனக்கு அவன் மேல் எந்த விருப்பமும் உண்டாகவில்லை ஏனெனில் என் மனம் முழுவதும் எனது காதல் ரஞ்சித்தை மட்டுமே சுற்றி வந்து கொண்டிருந்தது எனது உறவினர்கள் இன்னும் இரண்டு மாதத்தில் இவளின் திருமணத்தை முடித்துவிட வேண்டும் என்று அப்பாவிடம் கூறிவிட்டு சென்றனர் அப்பாவும் அதற்கு சரியென சம்மதித்தார் எனக்கு இன்னும் பதட்டம் அதிகமானது திருமணம் முடிந்து இரண்டு நாட்கள் கழித்து விருந்துக்கு வந்த எனது அக்காவிடமும் இதை பற்றி பேச அவளும் நீ சற்று பொறுமையாக இரு நேரம் வரும்பொழுது நானே அப்பாவிடம் பேசிக்கொள்கிறேன் என கூறிக்கொண்டிருந்தாள் அவள் அவளின் கணவனோடு மிகவும் சந்தோஷமாக காணப்பட்டாள் எனக்கு சிறிதாக வருத்தம் உண்டானது காரணம் நம்மை பற்றி இவள் பேசுவாளா என்ற சந்தேகமும் உண்டானது இதை பற்றி நானும் காதலன் ரஞ்சித்திடம் சொல்ல அவனும் என்னிடம் அப்படி என்றால் நாம் வீட்டை விட்டு சென்று விடலாம் என கூறிக்கொண்டிருந்தான் எனக்கும் அப்போதிருந்த மனநிலையில் அதுதான் சரி எனப்பட்டது ஏனெனில் நாம் வெளியில் சென்று திருமணம் செய்து கொண்டால் எப்படியும் இரண்டு மூன்று மாதங்கள் கழித்து வீட்டிற்கு வந்தால் நம் மீது உள்ள பாசத்தால் நம்மை மீண்டும் சேர்த்து கொள்வார்கள் என்று தவறான முடிவு எடுத்தேன் எனது முடிவை பற்றி காதலன் ரஞ்சித்திடம் சொல்ல அவனும் சந்தோஷமடைந்தான் அதிலிருந்து சில நாட்கள் கழித்து வீட்டை விட்டு சென்று விடலாம் என்று உறுதியாக முடிவெடுத்து அன்று காலையில் எனது அறையில் நான் காதலனுடன் செல்கிறேன் என்று கடிதத்தை எழுதி வைத்துவிட்டு எனக்காக அப்பா சேர்த்து வைத்திருந்த நகைகளையும் கொஞ்சம் பணத்தையும் எடுத்துக்கொண்டு கனத்த இதயத்துடன் வீட்டை விட்டு வெளியேறினேன் காதலன் ரஞ்சித்தும் ரயில்வே ஸ்டேஷனில் எனக்காக காத்திருந்தான் எங்களின் திட்டம் என்னவென்றால் இரண்டு மாதங்கள் பக்கத்து மாநிலத்தில் இருக்கும் ரஞ்சித்தின் பெரியம்மா வீட்டிற்கு சென்று தங்கிக் கொள்ளலாம் பிறகு அப்பாவிடம் வந்து பேசலாம் என்று முடிவெடுத்திருந்தோம் அதன்படி பக்கத்து மாநிலமான ஆந்திராவிற்கு சென்று நானும் ரஞ்சித்தும் இருந்த பணத்தை வைத்து சிறிதாக வாடகை வீட்டை எடுத்தோம் ரஞ்சித்தும் என்னிடம் எனது பெரியமாவிடம் இன்னும் விஷயங்களை கூறவில்லை உங்கள் வீட்டைப் போலவே எனது வீட்டிற்கும் எனது காதல் திருமணத்திற்கு சம்மதிக்க மாட்டார்கள் இருந்தாலும் நான் எப்படியும் பேசி சமாளித்து விடுவேன் ஆனால் அதற்கு சில நாட்கள் ஆகும் அதுவரை நாம் இங்கேயே இருக்கலாம் பெரியம்மா சம்மதத்துடன் நாம் அங்கு சென்று தங்கிக் கொள்ளலாம் என்றான் நானும் அவனிடம் சரி என்று சம்மதித்தேன் ஒரு மாத காலங்கள் அவனிடம் சந்தோஷமாக இருக்க ஆரம்பித்தேன் என் வாழ்க்கையில் மொத்த சந்தோஷமும் கிடைத்தது போல அவ்வளவு திருப்தி ஆனாலும் அப்பாவும் அம்மாவும் நான் இல்லாமல் எவ்வளவு கஷ்டப்படுவார்கள் எங்கெல்லாம் தேடித் திரிவார்களோ என்று நினைக்கையில் அழுகியாகத்தான் வரும் அப்பொழுதெல்லாம் காதலன் ரஞ்சித் தான் என்னை ஆறுதல் படுத்தி சமாதானம் செய்வான் காதலன் கொடுத்த சந்தோஷத்தில் அப்பா அம்மாவையும் கொஞ்சம் கொஞ்சமாக மறக்க ஆரம்பித்தேன் ஒரு நாள் ரஞ்சித் என்னிடம் தனது பெரியம்மாவிடம் பேசிவிட்டதாகவும் உன்னை பார்ப்பதற்கு ஆசைப்படுகிறார் என்றும் இனிமேல் நாம் அவர்களது வீட்டிலேயே தங்கிக் கொள்ளலாம் என்றும் கூற நானும் மகிழ்ச்சி அடைந்து அவனது பெரியம்மாவை காண புறப்பட்டேன் கடைகள் நிறைந்த ஒரு தெருவுக்குள் அழைத்துச் சென்றான் அங்கு ஒரு வீட்டுக்குள் அழைத்து சென்றான் அங்கே நிறைய பெண்களும் இருந்தனர் அதை பற்றி நான் கேட்க அதற்கு ரஞ்சித்தோ இவர்கள் அனைவரும் எனது பெரியமாவிடம் நடனம் கற்றுக்கொள்ள வந்தவர்கள் எனது பெரியம்மா மிக பெரும் நடன ஆசிரியர் அதனால்தான் இவ்வளவு பெண்கள் அவரை தேடி வருகின்றனர் என கூறி நானும் ஆச்சரியமடைந்து அவர்களை பார்த்து கொண்டிருந்தேன் அவர்களின் உடைகளும் அதைப்போலவே இருந்தன சிறிது நேரம் கழித்து நீ இங்கேயே அமர்ந்து கொள் பெரியம்மா சற்று வேலையாக உள்ளார் பிறகு வந்து அவர்கள் உன்னை பார்ப்பார் அவரிடம் பணிவாக நடந்து கொள் என அறிவுரை கூறி கொண்டிருந்தான் நானும் அவன் சொல்வதை அமைதியாக கேட்டுக்கொண்டிருந்தேன் சிறிது நேரத்தில் ஒரு நடுத்தர வயது மிக்க பெண்மணி வர அங்கிருந்து பெண்கள் அனைவரும் அவரை பார்த்து வணக்கம் வைத்தனர் என்னிடம் நெருங்கி வர ரஞ்சித்தும் இவர்தான் என் பெரியம்மா என அறிமுகம் செய்து வைத்தார் நானும் அவரின் கால்களில் விழுந்து ஆசிர்வாதம் வாங்கிக் கொண்டேன் அவரும் சிரித்து கொண்டே எனக்கு புரியாத மொழியில் பேசிக் கொண்டிருந்தார் ரஞ்சித்திடம் இதை பற்றி கேட்க அவனும் அவர் சிறுவயதிலிருந்தே இங்கேயே வளர்ந்தவர் தமிழ் அவ்வளவாக வராது என பதில் அளித்து கொண்டிருந்தான் நானும் அதை பெரிதாக நினைக்கவில்லை பிறகு பெரியம்மா என்னை மட்டும் தனியாக பேச வேண்டும் என்று செய்கையில் காண்பிக்க ரஞ்சித்தும் நீ சென்று விட்டு வா நான் இங்கேயே காத்திருக்கிறேன் என அங்கேயே அமர்ந்து கொண்டான் நானும் என்னிடமிருந்த பொருட்களை அவனிடம் பாதுகாப்பாக வைத்துக் கொள்ளும்படி கூறிவிட்டு பெரியம்மாவிடம் சென்றேன் வீட்டில் உள்ளே சென்றதும் அங்கே நிறைய அறைகள் காணப்பட்டன அதில் ஆண்களும் பெண்களும் போவதும் வருவதுமாக இருந்தனர் எனக்கு அங்கு நடப்பவை மிகவும் வித்தியாசமாக இருந்தது சில அறைகள் கடக்கும் பொழுது சில வித்தியாசமான சத்தங்களும் வரத் தொடங்கின எனக்கு அப்பொழுதுதான் புரிய ஆரம்பித்தது நாம் எப்பேற்பட்ட இடத்திற்கு வந்துள்ளோம் என்பது எனது பயமும் அதிகரிக்க ஆரம்பித்தது சிறிது நேரத்தில் எனக்கு அனைத்து உண்மைகளும் புரிந்துவிட்டது அது ஒரு தவறான தொழில் நடக்கும் இடம் என்பது நானும் என்ன செய்வதென்று புரியாமல் என்னை அழைத்துச் சென்று பெரியம்மவிடம் கூட கூறாமல் வேகமாக ரஞ்சித்திருக்கும் இடத்திற்கு ஓடி ஆனால் அங்கு பார்க்க நான் அதிர்ந்து போனேன் ஏனெனில் ரஞ்சித் அங்கு இல்லை நான் கொடுத்த எனது நகைகளும் அங்கு இல்லை நான் ஓடி வந்ததை பார்த்த பெரியம்மாவும் அவரது ஆட்களும் என் பின்னாலே ஓடி வந்து என்னை பிடித்து கொண்டனர் என்னை தடுத்தது மட்டும் அல்லாது எனது கண்ணத்தில் அடிக்கவும் செய்தனர் எனக்கு ஓரளவு புரிந்து போனது நான் ஏமாற்றப்பட்டு விட்டேன் என்று பெரியம்மா என்பவள் வேறு யாரும் அல்ல அங்கிருக்கும் பெண்களை தவறான தொழிலில் ஈடுபடுத்தி பணம் சம்பாதித்துக் கொண்டிருப்பவர் நானும் அவரிடம் வெகுநேரமாக அழுது கொண்டே என்னை விட்டுவிடும்படி செய்கையில் காண்பித்தேன் ஆனால் அவரோ சிரித்து கொண்டே தனக்கு தெரிந்து தமிழில் பேசினார் உனக்கு அஞ்சு லட்சம் வரை பணம் கொடுத்துள்ளோம் உன்னை உனது காதலன் இங்கு விற்றுவிட்டான் உன்னை வைத்து நான் பல லட்சங்கள் சம்பாதித்து விடுவேன் உயிரோடு இருக்க வேண்டும் என்றால் நாங்கள் சொல்வதைக் கேள் இனிமேல் இதுதான் உன் வாழ்க்கை இங்கிருந்து தப்பித்துச் செல்லலாம் என்று கனவிலும் நினைத்துவிடாதே என மிரட்டத் தொடங்கினர் எனக்கு எல்லாம் புரிந்து போனது எனது காதலன் பணத்திற்காக என்னை விற்றுவிட்டு சென்று விட்டான் என்று என்ன செய்வதென்று புரியாமல் வெகுநேரமாக அழுது கொண்டிருந்தேன் அங்கு சில தமிழ் பெண்களும் இருந்தனர் அவர்கள்தான் எனக்கு ஆறுதல் கூறினர் அது மட்டும் அல்லாது என்னைப் போலவே அவர்களும் அந்த இடத்திற்கு வந்தவர்கள்தான் ஆனால் இப்பொழுது அங்கு அவர்கள் சகஜமாகவே பழகி கொண்டிருந்தனர் என்னிடமும் போக போக அனைத்தும் சரியாகிவிடும் நீ ஒருவனை நம்பி வருவதற்கு முன்னால் இதை அனைத்தையும் யோசித்து இருக்க வேண்டும் இப்பொழுது யோசித்து எந்த புரோஜனமும் இல்லை இங்கிருந்து நீ தப்பித்து செல்லவும் முடியாது இங்கு இருப்பவர்கள் உன்னை கொள்வதற்கு கூட தயங்க மாட்டார்கள் அப்படி கொன்றால் கூட உன்னை பற்றி கேட்பதற்கு எந்த நாதியும் வரப்போவதில்லை இங்கிருக்கும் பெரியம்மாவிற்கு அரசியல்வாதிகள் முதல் அதிகாரிகள் வரை நல்ல பழக்கம் அவர்களும் அடிக்கடி இங்கு வந்துவிட்டு செல்வர் தேவையில்லாமல் அடம்பிடித்து உயிரை விட்டுவிடாதே என அறிவுரை கூறினர் அவர்கள் என்ன கூறினாலும் அந்த இடத்தையும் காதலின் கொடுத்த ஏமாற்றத்தையும் என்னால் தாங்கிக் கொள்ள முடியவில்லை தொடர்ந்து அழுது கொண்டே இருந்தேன் ஒரு கட்டத்தில் இங்கிருந்து தப்பித்தால் போதும் என்று நினைத்து வீட்டை விட்டு ஓடுவதற்கு முயற்சி செய்தேன் அதில் ஆத்திரமடைந்த பெரியம்மா என்னை பிடித்து என் காலை உடைத்து விட்டார் நான் வழியால் அலறி துடித்தேன் பிறகு அவர்கள்தான் மருத்துவரை வர செய்து காலையும் குணமாக்கினர் எனக்கு புரிந்து போனது இவர்களிடமிருந்து தப்பிக்க முடியாது என்பது என்ன செய்வதென்று புரியாமல் பல நாட்கள் வரை எழுதி கொண்டே இருந்தேன் அங்கிருந்து பெண்கள் அந்த இடத்திற்கு ஏற்றால் போல என்னை மாற்றிக்கொள்ளும்படி தொடர்ந்து வற்புறுத்தி வந்தனர் ஒரு நாள் என்னை அழைத்த பெரியம்மா ஒரு வாடிக்கையாளருடன் செல்லும்படி கட்டளையிட்டார் ஆணும் முடியாது என மறுக்க என்னை அடித்து அவருடன் அறைக்குள் அனுப்பி வைத்தார் வந்தவனும் என்னை பார்த்து மயங்கி போய் என் அருகில் வந்தான் நானும் அவனிடம் விட்டுவிடும்படி கெஞ்சினேன் ஆனால் எதையும் கேட்கின்ற மனநிலையில் அவன் இல்லை அவனது கண்களில் வேற மாதிரியான சிந்தனைகள் மட்டுமே தென்பட்டது அவனிடமிருந்து தப்பிப்பதற்காக எவ்வளவோ முயற்சி செய்தேன் ஆனால் அன்று இரவு என்னை பலவந்தமாக கட்டாயப்படுத்தி பல முறை சித்திரவதைக்கு உட்படுத்தினான் என்னால் அவனை எதிர்த்து ஒன்றுமே செய்ய முடியவில்லை ஒரு கட்டத்தில் நானும் மயக்கம் அடைந்தேன் காலை விடிந்ததும் போகும் பொழுது எனது முகத்தில் சில பணத்தாள்களை வீசிவிட்டு சென்றான் அன்றிலிருந்து நரகம் செல்லும் பாதை தெரிய ஆரம்பித்தது அதை போல தொடர்ந்து பலமுறை நடக்க ஆரம்பித்தது அப்பொழுதெல்லாம் நான் முரண்டு பிடித்து கொண்டிருந்தேன் ஆனால் நான் முரண்டு பிடிப்பதனாலோ என்னவோ தெரியவில்லை வருபவர்களும் என்னிடம் மிருகத்தனமாகவே நடந்து கொண்டனர் அங்கு வரும் மனிதர்களுக்கு மனிதாபமானம் என்பது சிறிதும் இல்லாமல் போய்விட்டது சில நபர்கள் என்னை கொடூரமாக காயப்படுத்தியும் சென்றனர் பிறகு அங்கிருக்கும் பெண்கள் தான் எனக்கு ஆறுதல் கூறி வருபவர்களிடம் அவர்களுக்கு ஏற்றாற்போல் நடந்து கொள் வீணாக பிடிவாதம் பிடித்தால் நீதான் பாதிக்கப்படுவாய் என அறிவுரை கூறினர் ஒரு கட்டத்தில் யாரையும் எதிர்க்கும் அளவிற்கு மனதிலும் உடலிலும் பலம் இல்லாமல் போய்விட்டது இதிலிருந்து மீளவே முடியாது என்பதையும் புரிந்து கொண்டேன் என்னிடம் இப்பொழுது இரண்டு வாய்ப்புகள் மட்டுமே இருந்தது ஒன்று இவர்களுக்கு ஏற்றார் போல என்னை மாற்றிக்கொள்வது மற்றொன்று நான் தற்கொலை செய்து கொள்வது எனக்கு தற்கொலை செய்து கொள்ளும் அளவிற்கு தைரியம் இல்லை அதனால் முதல் வாய்ப்பை பயன்படுத்தி கொள்ள நினைத்தேன் அவர்கள் சொல்வதை கேட்கலாம் என்று எனக்கு வேறு வழியும் இல்லை அவர்களிடமிருந்து காயப்படுவதை விட அவர்கள் சொல்வதை கேட்கலாம் என்று நினைத்தேன் இப்படியே இரண்டு வருடங்கள் கடந்துவிட்டது நானும் அவர்களில் ஒருத்தியாகி போனேன் என்னைப் போலவே பல பெண்கள் காதல் என்று காதலால் ஏமாற்றல் பட்டு இங்கு வருவதை பார்த்து கொண்டுதான் இருந்தேன் அப்பொழுது நான் ஆரம்பத்தில் என்னை நானே பார்ப்பது போல இருக்கும் இருந்தாலும் என்னால் எதுவும் செய்ய முடியாது எனக்கும் பலமுறை குடும்பத்தை நினைத்தும் அக்காவை நினைத்தும் அழுகை வரும் ஆனால் அப்போது இருந்த சூழ்நிலையில் என்னால் அழ மட்டுமே முடியும் வேறொன்றும் செய்துவிட முடியாது ஏனெனில் பெரியம்மா பலத்த பாதுகாப்புடன் எங்களை வைத்திருந்தார் அடியாட்கள் நிறைய பேர் எப்பொழுதும் காவலுக்கு நின்றிருந்தனர் அவர்களை மீறி வெளியில் செல்வது என்பது முடியாத காரியம் அவர்கள் இரவும் பகலும் அங்கிருக்கும் பெண்களை கண்காணித்துக் கொண்டிருந்தனர் நான் இங்கு வந்து மாட்டிக்கொண்டதை எனது அப்பா அம்மாவிற்கு செய்த துரோகத்திற்காக கிடைத்த தண்டனையாக நினைத்தேன் இருந்தாலும் அக்காவை மட்டும் அடிக்கடி நினைத்து பார்ப்பேன் அவளுக்கு இந்நேரம் குழந்தை பிறந்திருக்கும் நான் இல்லாமல் அவள் எவ்வளவு கஷ்டப்பட்டு இருப்பாள் என்று நினைத்து பார்த்தேன் அவளிடம் எப்படியாவது பேச வேண்டும் என்று நினைத்து கொண்டே இருந்தேன் ஆனால் என்னிடம் இருந்த அனைத்து உடைமைகளையும் அவர்கள் பிடுங்கி வைத்துக்கொண்டனர் அதில் எனது செல்போனும் இருந்தது எனக்கு யாருடைய நம்பரும் மனப்பாடமாக தெரியவில்லை இருந்தாலும் அக்காவின் நம்பர் மட்டும் ஓரளவு ஞாபகத்தில் இருந்தது அங்கு நாங்கள் செல்போன் வைத்திருப்பதற்கு அனுமதிக்கவில்லை வாடிக்கையாளர்கள் யாரேனும் வந்தால் கூட செல்போன் மற்றும் இதர பொருட்களை வாங்கி வைத்துக்கொண்டுதான் உள்ளே அனுப்புவார்கள் அப்படி வரும் வாடிக்கையாளர்களில் ஒருவன் மட்டும் என்னை அதிகமாக தேர்ந்தெடுத்து வர தொடங்கினான் அவன் பார்ப்பதற்கு நடுத்தர வயது கொண்டவனாக இருந்தான் ஏனோ தெரியவில்லை என்னை அவனுக்கு மிகவும் பிடித்து போயிருந்தது ஒரு நாள் நானும் அவனிடம் எனக்கு என்ன நடந்தது என்பதை பற்றி கூற அவனும் என் மேல் பரிதாபப்பட்டான் பிறகு நான் அவனிடம் எப்படியாவது உங்களின் செல்போன் மட்டும் கொடுங்கள் நான் எனது குடும்பத்தாரிடம் தொடர்பு கொண்டு தகவலை மட்டும் தெரிவித்தால் போதும் என்றேன் அவனும் என் மேல் இறக்கப்பட்டு அடுத்த முறை வரும்பொழுது எப்படியாவது செல்போனை மறைத்து எடுத்து வருகிறேன் என்று உறுதியளித்துவிட்டு சென்றான் நானும் அவனின் அடுத்த வருகைக்காக காத்திருந்தேன் சில நாட்கள் கழித்து சொன்னது போலவே அவனும் வந்தான் அவனும் தான் கூறியது போலவே மறைத்து வைத்து செல்போனை எடுத்து வந்து என்னிடம் கொடுக்க நான் அடைந்த மகிழ்ச்சிக்கு அளவே இல்லை எனக்கு புதிதாக நம்பிக்கை ஒன்று தென்பட்டது எப்படியும் நமது குடும்பத்தோடு சேர்ந்து விடலாம் என்று நானும் அவனுக்கு பலமுறை நன்றி கூறினேன் பின்பு எனக்கு ஞாபகம் இருந்த வரையில் அக்காவின் நம்பரை தொடர்பு கொள்வதற்கு முயற்சி செய்தேன் அது பலமுறை தவறாகவே சென்றது எனது முயற்சி அன்று இரவு முழுவதும் தொடர்ந்து கொண்டே இருந்தது அதுவரை அந்த மனிதரும் பொறுமையாக காத்திருந்தார் அந்த சமயத்தில் எனக்காக உதவி செய்த ஒரே மனிதர் அவரிடமும் நான் நிறையவே நன்றி கூறினேன் அவரும் பெருந்தன்மையாக என்னை எதுவும் செய்வதற்கு வற்புறுத்தவில்லை நிறைய முயற்சி செய்த பிறகு கடவுள் எனக்கு துணை நின்றார் கடைசியாக எனது அக்காவின் நம்பரும் கிடைத்து அவளுடன் பேச ஆரம்பித்தேன் எனது குரலை கேட்டதுமே அவள் அழ ஆரம்பித்தாள் நானும் அழ ஆரம்பித்தேன் வெகுநேரம் அழுதுவிட்டு பிறகு இருவரும் பேசத் தொடங்கினோம் என்னை பற்றி அனைத்தையும் விசாரித்தாள் நானும் எனக்கு நடந்த கொடுமைகளை பற்றி கூற அவள் பதறிப்போனாள் பிறகு அம்மா அப்பாவை பற்றி விசாரிக்க அவர்களும் என் மேல் கோபமாக இருப்பதாகவும் நான் வீட்டை விட்டு சென்ற பிறகு எங்கே வெளியே தெரிந்தால் அவமானமாகிவிடும் என்று நினைத்து நான் வெளிநாடு சென்று படித்து வருகிறேன் என்று உறவினர்களிடம் கூறியுள்ளதாக தெரிவித்தாள் அது மட்டுமல்லாது என்னை திருமணம் செய்து கொடுத்த வீட்டிலும் அனைவரும் அப்படியே நினைத்துள்ளனர் நீ ஓடிப்போனது யாருக்குமே தெரியாது என கூறினாள் பிறகு அவளை பற்றி விசாரிக்க அவளும் இரண்டு வருடங்களுக்கு பிறகு இப்பொழுதுதான் குழந்தை பெறும் நேரம் வந்தது என்றும் பிரசவித்திற்காக மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளேன் என்றும் இன்னும் இரண்டு நாட்களில் குழந்தை பிறந்துவிடும் என்றும் கூறினாள் அதை கேட்டு நானும் சந்தோஷம் அடைந்தேன் பிறகு அவள் என்னிடம் நான் இருக்கும் முகவரியை கேட்க அருகிலிருந்த அந்த மனிதரிடம் கேட்டு நான் இருக்கும் முகவரியை கொடுத்தேன் அக்காவும் என்னிடம் இன்னும் இரண்டு நாட்களில் குழந்தை பிறந்துவிடும் அதன் பிறகு நான் பொறுமையாக எனது கணவரிடம் எடுத்து சொல்லி உன்னை எப்படியும் அங்கிருந்து மீட்டு கொண்டு விடுவேன் இந்த இரண்டு நாட்கள் மட்டும் பொறுத்துக்கொள் என்றால் நானும் சந்தோஷமாக சரி என்று சம்மதித்தேன் பிறகு விடிந்து போகவே அந்த மனிதரும் இருந்து செல்போனை வாங்கி சென்றுவிட்டார் நானும் ஆவலாக காத்திருந்தேன் இந்த இரண்டு நாட்கள் எப்பொழுது முடியும் என்று எனக்கு நிறையவே நம்பிக்கை இருந்தது எனது அக்கா எனக்காக இதை செய்வாள் என்று நானும் வீட்டிலிருந்து யாரேனும் வருவார்களா என்று அடிக்கடி பார்த்து கொண்டே இருந்தேன் இரண்டு நாட்கள் என்பது நான்கு நாட்களாக தொடங்கியது அப்படியே படிப்படியாக பத்து நாட்களையும் கடந்துவிட்டது நானும் காத்திருந்து காத்திருந்து அழுகியாக வந்தது ஒருவேளை நான் சந்தோஷப்படுவேன் என்பதற்காக அக்கா என்னிடம் அப்படி கூறியிருக்கலாம் உண்மையில் அவளும் என் மேல் கோபத்தில் இருக்கலாம் இல்லை என்றால் ஒருவேளை நான் இப்படிப்பட்ட இடத்திலிருந்து அழைத்து வரப்பட்டேன் என்று எல்லோருக்கும் தெரிந்தால் என்னால் அக்காவின் கணவருக்கும் அக்காவிற்கும் அவமானம் ஏற்படும் என்று கூட நினைத்திருக்கலாம் அதனால்தான் என்னை பற்றி யாரிடமும் சொல்லாமல் மறைத்து விட்டாளோ என்று கூட தோன்றியது நான் அனைத்தையும் யோசித்து யோசித்து பைத்தியமானவளைப் போல ஆகிவிட்டேன் எனக்கு சிறிதாக நம்பிக்கையும் குறைய ஆரம்பித்தது இனிமேல் என்னை தேடி யாரும் வரமாட்டார்கள் என்று கடைசி வரையில் இந்த நரகத்தில் மாட்டிக்கொண்டு இங்கேயே வியாதி வந்து இறக்க வேண்டியதானோ என்று மனதளவில் கஷ்டப்பட்டு கொண்டிருந்தேன் சில நாட்களில் என்னை தேடி யாரும் வரப்போவதில்லை என்று தெரிந்து போனது நானும் எப்பொழுது போல மாறிவிட்டேன் ஒரு நாள் காலை இரண்டு மூன்று கார்களில் போலீஸ் அதிகாரிகள் நான் இருக்கும் வீட்டிற்குள் நுழைந்தனர் அதை பார்த்து அங்குள்ள அனைவரும் ஆச்சரியமடைந்தனர் காரணம் இதுவரை போலீஸ் என்று யாருமே அங்கு வந்ததில்லை அவர்களோடு சேர்த்து எனது அக்காவின் கணவரும் வந்திருந்தார் அவரை என் அக்காவின் நிச்சயதார்த்தத்தில் பார்த்திருக்கிறேன் அதை பார்த்து எனக்கு ஆச்சரியமாகவும் அழுகியாகவும் வந்தது நானும் அவர்களின் அருகில் செல்ல முயற்சிக்கு அங்கிருந்தவர்கள் என்னை தடுத்து நிறுத்தினர் பிறகு பெரியம்மாவுடன் வெகு நேரமாக வந்திருந்தவர்கள் பேசி கொண்டிருந்தனர் ஒரு கட்டத்தில் எனது அக்காவின் கணவர் பெட்டியில் இருந்து பல ரூபாய் நோட்டுகளின் கட்டுகளை எடுத்து பெரியம்மாவின் முன்னிலையில் வைத்தார் அதற்கு மேல் பெரியம்மா ஒன்றும் பேசவில்லை அவரும் என்னை அழைக்க நானும் சென்று அக்காவின் கணவரை பார்த்து அழுதேன் அவரும் என்னிடம் எதுவும் கூறவில்லை எனது கையை பிடித்து கொண்டு வெளியே அழைத்து வந்தார் இரண்டு வருடங்களுக்கு பிறகு அப்பொழுதுதான் முதல் முறையாக வீட்டை விட்டு வெளியே வந்தேன் நானும் திரும்பி பார்க்க என்னோடு இருந்த மற்ற பெண்கள் கண்களில் கண்ணீரோடு என்னை கையை அசைத்து வழி அனுப்பி வைத்தனர் அக்காவின் கணவரும் என்னை காரில் அமர வைத்துவிட்டு அழைத்து வந்திருந்த போலீஸ் அதிகாரிகளுக்கு நன்றி கூறிவிட்டு புறப்பட்டார் காரில் வரும்போது கூட அவர் என்னிடம் எதுவுமே பேசவில்லை என் மனமும் சந்தோஷத்தால் துள்ளி குதித்து கொண்டிருந்தது கடைசியாக அந்த நரகத்திலிருந்து விடுதலை பெற்றுவிட்டோம் என்று ஒருபுறம் அப்பா அம்மாவின் மூஞ்சில் எப்படி விழிப்பேன் என்று பதட்டமாகவும் இருந்தது ஆனால் அவர்கள் என்னை ஏற்றுக்கொள்வார்கள் என்ற நம்பிக்கையும் இருந்தது பல மணி நேரம் பயணம் முடிந்து என்னை அக்காவின் வீட்டிற்கு அழைத்துச் சென்றார் அவரது கணவர் வீடு பிரம்மாண்டமாக இருந்தது அங்கு நிறைய வேலையாட்கள் என்னை வரவேற்றனர் பிறகு மாடியில் இருந்து எனது அக்காவின் அறைக்கு அழைத்துச் சென்றார் அங்கு சென்று பார்க்க நான் அதிர்ச்சி அடைந்தேன் காரணம் எனது அக்காவின் புகைப்படத்தில் மாலையிடப்பட்டு இருந்தது அதிலிருந்து அவள் இறந்துவிட்டாள் என்று தெரிந்தது அதை பார்த்து நான் கதறி அழுதேன் சிறிது நேரம் கழித்து அக்காவின் கணவர் என்னிடம் பேச ஆரம்பித்தார் அனைவரும் நினைத்தது போலவே நானும் நீ வெளிநாடு சென்று படித்து வருகிறாய் என்றுதான் நினைத்திருந்தேன் உனது அக்காவை பிரசவத்திற்காக அனுமதித்து இருந்தோம் பிரசவம் முடிந்து அழகான பெண் குழந்தையும் பிறந்தது அதன் பிறகு உனது அக்காவின் உடல்நிலையில் பெரும் மாற்றங்கள் ஏற்பட்டது உனது அக்கா இரண்டு நாட்கள் மட்டுமே உயிரினிருந்தாள் அந்த சமயத்தில்தான் என்னை தனியாக அழைத்து உன்னை பற்றி அனைத்து உண்மைகளையும் கூறினாள் அது மட்டுமல்லாது வேறு சில விஷயங்களை பற்றியும் கூறினாள் அதை பற்றி நான் பிறகு சொல்கிறேன் எனது குழந்தையை நீதான் வளர்க்க வேண்டும் என்று என்னிடம் சத்தியமும் வாங்கி கொண்டாள் அந்த நிலையில் கூட எனது தங்கையை எப்படியாவது காப்பாற்றி விடுங்கள் என்று கூறிக்கொண்டே இருந்தாள் உனக்காக ஒரு கடிதமும் எழுதி உன்னிடம் கொடுக்கும்படி என்னிடம் கொடுத்து விட்டுதான் சென்றாள் இரண்டு நாட்களில் அவளும் மரணம் அடைந்து விட்டாள் அவளின் இறுதி சடங்கை முடிப்பதற்கு சில நாட்கள் ஆகிவிட்டது அதனால்தான் நான் உன்னை மீட்பதற்கும் காலதாமதங்கள் ஆகிவிட்டது உனது அக்கா உனக்காக கடைசியாக எழுதிய கடிதம் என்று என்னிடம் கடிதத்தை நீட்ட நானும் அழுது கொண்டே அதை பிரித்து படிக்க ஆரம்பித்தேன் அதில் அக்கா அன்பு தங்கு நீ எங்களை விட்டு பிரிந்தது மிகவும் கொடுமையான விஷயம் அதைவிட கொடுமையாக நீ அந்த நரகத்தில் மாட்டிக்கொண்டாய் என்று தெரிந்ததும் அதை என்னால் ஜீரணிக்க முடியவில்லை நான் எவ்வளவு நாள் உயிரோடு இருப்பேன் என்று எனக்கே தெரியவில்லை எனது கடைசி ஆசை எனது குழந்தையை நீதான் வளர்க்க வேண்டும் அது மட்டுமல்லாது எனது கணவரையும் நீதான் நீ திருமணம் செய்து கொள்ள வேண்டும் இதை அக்காவிற்கு செய்வா என நம்புகிறேன் எனக்கு தெரியும் எனது கணவர் எப்படியும் உன்னை மீட்டு கொண்டு வந்துவிடுவார் என்று எனது குழந்தையை நல்லபடியாக பார்த்துக்கொள் என்று எழுதியிருந்தது அதை பார்த்து நான் கதறி அழ ஆரம்பித்தேன் அக்காவின் கணவர்தான் என்னை சமாதானம் செய்து வைத்தார் அது மட்டும் அல்லாது அவர் என்னிடம் நடந்தது நடந்துவிட்டது விட்டது இனிமேல் எதைப்பற்றியும் யோசித்து பிரயோஜனம் இல்லை எல்லோரும் நினைப்பது போலவே நீ வெளிநாட்டில் இருந்து படித்து வந்ததாகவே இருக்கட்டும் உனது அப்பாவையும் அம்மாவையும் வர சொல்லியிருக்கின்றேன் அவர்களிடம் இதை பற்றி பேசிவிட்டேன் அவர்களும் சரி என்று சம்மதித்து விட்டனர் என கூறிவிட்டு அங்கிருந்து சென்று விட்டார் சிறிது நேரத்தில் அப்பாவும் அம்மாவும் அங்கு வந்து சேர அப்பாவிற்கு முதலில் கோபம் வந்து என்னை அடிக்க ஆரம்பித்தார் பிறகு என்ன நினைத்தாரோ தெரியவில்லை என்னை கட்டி கொண்டு அழ ஆரம்பித்தார் அம்மாவும் அப்படிதான் மூவருமாக சேர்ந்து வெகு நேரம் அழுது கொண்டிருந்தோம் பின்பு நானும் அக்கா எழுதிய கடிதத்தை அவர்களிடம் காண்பிக்கவும் அவர்களும் படித்து பார்த்து அழுது கொண்டிருந்தனர் சில நாட்கள் வரை அக்கா இழந்த சோகத்தை தாங்க முடியாமல் அழுது கொண்டிருந்தேன் அந்த நேரத்தில் அக்காவின் குழந்தையை நான் தான் பராமரித்து வந்தேன் அந்த குழந்தையை எனது சொந்த குழந்தையாகவே நினைத்தேன் பிறகு ஒரு நாள் அப்பாவும் அம்மாவும் அக்காவின் கணவரிடம் என்னை திருமணம் செய்து கொள்ளும்படி கேட்க அவரும் யோசிக்க தொடங்கினார் பிறகு எனது அக்காவிற்காக அதை சம்மதிக்கின்றேன் என கூற என் அப்பா அம்மாவிற்கு மிகுந்த சந்தோஷம் உண்டானது இதை பற்றி என்னிடமும் கூற நானும் அக்காவின் குழந்தைக்காக சரியென சம்மதித்தேன் சில நாட்களிலேயே திருமணமும் நல்லபடியாக நடந்து முடிந்தது ஆரம்பத்தில் அக்காவின் கணவர் என்னிடம் எந்த உறவும் வைத்துக் கொள்ளவில்லை ஆனால் போக போக என்னை பற்றி அவர் புரிந்து கொண்டார் அவரின் நடவடிக்கைகளும் கொஞ்சம் கொஞ்சமாக மாற ஆரம்பித்தது அவரும் என்னை கொண்டார் அக்காவின் கணவர் மிகவும் நல்லவராக இருந்தார் ஆனால் அக்காவிற்கு தான் கொடுத்து வைக்கவில்லை நான் எங்கிருந்து வந்தேன் என்ற விபரம் எங்கள் நால்வரை தவிர வேறு யாருக்கும் கடைசி வரை தெரியாமலே போனது நாங்களும் இப்பொழுது கணவன் மனைவியாக அனைத்தையும் மறந்து நிம்மதியான வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம் அதன் பிறகு நானும் குழந்தையை பெற்றுக்கொள்ளவில்லை எனது அக்காவின் குழந்தை தான் உலகம் என்று அவளுக்காகவே வாழ்ந்து வருகிறேன் இதுதான் நான் எனது அக்காவிற்கு கொடுக்கும் மரியாதை இத்துடன் இந்த கதை முடிவடைகிறது இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணிக்கோங்க இதே மாதிரி ஸ்டோரி வேணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க தேங்க்யூ ஃபார் வாட்சிங்